நாம் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டான முட்டைக்கோஸ் டால் தான் பண்ண போகிறோம். முட்டைக்கோஸ் டால் பண்ணுறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை கழுவி எடுத்து குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட பத்து பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்தலாம், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்தலாம், ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூட பாதி முட்டைகோஸை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு நாலு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். நாலு விசிலில் பருப்பும் முட்டைகோசும் நல்லா வெந்ததுக்கப்புறமா கலந்து விட்டுடலாம். ஒரு மத்தை வச்சு நல்லா மசிச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் உளுத்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம், மூணு வரமிளகா கிள்ளி சேர்த்துடலாம். பாதி பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட மசிச்சு வச்ச முட்டைகோசையும் பருப்பையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான முட்டைக்கோஸ் டால் ரெடி. இந்த முட்டைக்கோஸ் டாலை சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.